ஒரு வட்டங்கிறது 360 டிகிரி தான். வட்டமாக இருந்தாலும் சரி, சதுரமாக இருந்தாலும் சரி, செவ்வகமாக இருந்தாலும் சரி, முக்கோணமாக இருந்தாலும் சரி, ஒரு புள்ளியில் ஆரம்பிச்சு எங்கேயாவது போயிட்டு மீண்டும் அதே புள்ளிக்கு வருது பார்த்தீங்களா, இது 360 டிகிரி. அதுதான் ராசி மண்டலம் 360 டிகிரி. அதில் ஒரு ராசி எவ்வளோ பாகை சார்? 30 டிகிரி. ஒரு நட்சத்திரம் எவ்வளோ பாகை சார்? ஒரு நட்சத்திரம் வந்து 13 டிகிரி 20 மினிட் சார். ஒரு பாதம் தான் உங்களுக்கு 3:20. ஒரு நட்சத்திரம் வந்து 13 டிகிரி 20 மினிட் இல்ல? அதில் ஒரு பாதம் அப்படிங்கிறது தான் 3 டிகிரி 20 மினிட். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 13 டிகிரி 20 மினிட்ல 9 கிரகத்துக்கு பங்கு இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க, இந்த 13 டிகிரி 20 மினிட்ல 9 கிரகத்துக்கு பங்கு இருக்கு. என்ன அளவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கு 6 பங்கு, சந்திரனுக்கு 10 பங்கு, ராகுக்கு 18 பங்கு, குருவுக்கு எவ்வளோ பங்கு சார்? 16 பங்கு. இது மாதிரி இருக்கு. மொத்த பங்கோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 120. ஓகேங்களா? அதாவது இதை 120 பகுதி, இதுல 120 பகுதியாக பிரித்து அதில் 6 பங்கு சூரியனுக்கும் 10 பங்கு சந்திரனுக்கும் கொடுக்கணும். ஆக்சுவலா இப்படியே இருந்தால் நம்ம பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதாவது நம்ம கிட்ட ஒரு 13 1000 ரூபாய் நோட்டோ 2 100 ரூபாய் நோட்டோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 9 பேர் பிரித்து கொடுக்கணும். பிரித்து கொடுக்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். நேராக போயிட்டு அந்த 1000 ரூபாய் நோட்டை கொடுத்துட்டு 100 ரூபாய் நோட்டையும் கொடுத்துட்டு எல்லா ஒத்த ரூபாய் நோட்டை வாங்கிட்டீங்கன்னா பிரித்து கொடுக்குறதுக்கு ஈஸி. அந்த வகையில் நம்ம என்ன பண்றோம்னா, இந்த 13 டிகிரி 20 மினிட்டை இந்த டிகிரியை வந்து மினிட்டா மாத்துறோம். ஓகேங்களா? அதுல ஒரு டிகிரி ஈக்குவல் டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 60 மினிட். ஒரு மினிட் ஈக்குவல் டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 60 செகண்ட் அப்படின்னு ஜென்ரலாக ஒரு கணக்கு. அதாவது இந்த ரேடியஸ் டெசிமல் அப்படின்னு ரெண்டு கணக்கு இருக்கு சார். நம்ம ஒரு விஷயத்தை அளவிடும் போது ரேடியஸ் டெசிமல் அப்படிங்கிறது, ரேடியஸ்ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6இன் மடங்கா போகக்கூடிய ரேடியஸ். எது எதெல்லாம் 6ஆல வகுக்கக்கூடியதோ அதெல்லாம் ரேடியஸ். எது எதெல்லாம் 10ஆல வகுக்கக்கூடியதோ அது டெசிமல், தசமம்னு சொல்லுவோம். அதாவது 1, 10, 100, 1000 அப்படின்னு போனீங்கன்னா அது தசமம். ஆனால் அந்த ரேடியஸ் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வட்டத்தை அளவிடும் போது அது 360 டிகிரிங்கிறதால அது 6ஆல வகுக்கிற மாதிரி நம்ம கணக்கு போட்டால் தான் ஈஸியாக இருக்கும். அதனால தான் 12 மணி நேரம் கொண்டது பகல், 12 மணி நேரம் கொண்டது இரவு. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், ஒரு மணிக்கு 60 நிமிஷம், ஒரு நிமிஷத்துக்கு 60 செகண்டு. இது இங்கிலீஷ்காரன் கணக்கு. இப்போ பழைய கணக்கு என்ன? ஒரு நாளைக்கு 60 நாழிகை இருக்குல்ல சார். ஒரு நாழிகைக்கு 24 நிமிஷம், ஒரு நாழிகைக்கு 60 வினாடி, எல்லாமே பார்த்தீங்கன்னா 60 60 மடங்கா போகுது. இதை வச்சு தான் நம்ம என்ன பண்றோம், டசன் வாழைப்பழம் தாங்க, டசன் அப்படின்ற கான்செப்டை கொண்டாங்க. டசன்னா 12. அதாவது ஒவ்வொரு கான்செப்டுக்கும் ஒரு அளவுகோலை வச்சிருக்கும் போது இந்த ரேடியஸ் என்பது 6ஆல வகுக்கிற மாதிரி, இது 100ஆல, அதாவது 10இன் மடங்கா இல்லாம 6இன் மடங்கா இருக்கக்கூடியது. ஓகேங்களா? சரிங்க சார். அந்த வகையில ஒரு நட்சத்திரம் ஈக்குவல் டு 13 × 60ன்னு போடலாம் இதை, ப்ளஸ் 20ன்னு போட்டுடலாம் இதை. ஓகேங்களா? 13 × 60னா இந்த டிகிரியை மினிட்டா மாற்றிடுறோம். ஏற்கனவே மினிட்டாவே இருக்கு. ஓகேங்களா? மாற்றும் போது என்ன வரும்னா இதை பெருக்கும் போது 780 + 20 மொத்தமாக கூட்டும் போது 800 மினிட் ஆகும். அதாவது ஒரு நட்சத்திரம் என்பது 800 மினிட்டுகளை கொண்டது. சரி, இந்த மினிட்டும் நமக்கு பத்தாது. ஏன்னா இப்போ 1000 ரூபாய் நோட்டை 100 ரூபாய் நோட்டா மாத்தாச்சு. 100 ரூபாய் ஒத்த ரூபாய் நோட்டா மாத்தணும்னா இந்த மினிட்டுக்கு அடுத்த சப்டிவிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட். அப்போ என்ன போடலாம்னா 800 × 60ன்னு போட்டீங்கன்னா 48,000 வரும் சார் செகண்ட். ஒரு நட்சத்திரம் என்பது 48,000 செகண்டுகளை கொண்டது. நட்சத்திரம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வான மண்டலத்துல இப்படி இருக்கிறத 27 டிவிஷனா நீங்க பிரிச்சீங்கன்னா, இந்த மாதிரி பிரிச்சீங்கன்னா இதுதான் ஒரு நட்சத்திரம். இது 13.20, 13 டிகிரி 20 மினிட் இருக்கு. ஓகேங்களா? இந்த 13 டிகிரி 20 மினிட்டை நம்ம முதல்ல என்ன பண்றோம், 13ஆ பிரிச்சு அந்த ஒரு டிவிஷனை 60ஆ பிரிச்சு அதுக்கப்புறம் வர ஒரு டிவிஷனை முன்ன 60ஆ பிரிக்கும் போது மொத்தம் ஒரு நட்சத்திரத்துக்கு 48,000 செகண்ட் இருக்கு. புரிஞ்சா பாருங்க, புரியணும்னு கட்டாயம் இல்லை. புரிஞ்சா கொஞ்சம் கிரியேட்டிவிட்டி வரும். இது புக்கில் நான் இதை இப்போ நான் நடத்துறதை விட புக்கில் இன்னும் தெளிவாக இருப்பேன். ஓகேங்களா? சரி, என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுல சூரியனுடைய பங்கு எவ்வளோ, சந்திரன் எவ்வளோன்னு பார்க்கணும் நம்ம. இந்த 48,000 செகண்டில் 120 டிவிஷன் இருக்கு. ஓகேங்களா? அதாவது 48,000 செகண்ட் ஈக்குவல் டு 120 பங்குகள். 120 பங்கு. ஒரு பங்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48,000 டிவைடட் பை 120 பெருக்கினீங்கன்னா 400 வரும். ஆகலாம் 400 செகண்டு. அதாவது ஒரு நட்சத்திரத்தை 120 டிவிஷனா பிரிக்கும் போது ஒரு டிவிஷனுடைய ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 400 செகண்டு. ஒரு டிவிஷன் 400. இப்போ சூரியனுடைய அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு 6 வருஷங்கிறதால 6 பங்குங்கிறது 6 × 4 2400. இந்த சூரியன், அதாவது ஒரு நட்சத்திரத்துல சூரியனுடைய அளவு. ஒரு நட்சத்திரங்கிறது இப்படி இருக்குன்னா உதாரணத்துக்கு பரணி அப்படின்னா சுக்கிரன் பெருசா இருக்கும், இது சுக்கிரன், சூரியன் இதுல 3ல ஒரு பங்கு தான் இருக்கும்.
இது சூரியன், சந்திரன் இதோட கொஞ்சம் பெருசா இருக்கும், ஏன்னா 10 வருஷங்கிறதால. இந்த மாதிரி பார்க்கும்போது சூரியனுக்கு 2400 செகண்ட் தான் சூரியனுடைய அளவு ஒரு நட்சத்திரத்துல. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம இது வந்து செகண்டா இருக்கு, இது டிகிரியா மாத்தலாம். எப்படி டிகிரியா மாத்தலாம் அப்படின்னா, இது 60ஆல வகுத்தீங்கன்னா மினிட்டா போயிடும். 60ஆல வகுத்தா என்ன வரும்னா 4 24 0, இங்கேயும் 0. அப்போ சூரியன்கிறது எவ்வளவு வருதுன்னா 0 டிகிரி. இது 60ஆல வகுத்தா மினிட்டா தானே வரும், 40 மினிட் தான் சூரியனுடைய அளவு. அதாவது ஒரு நட்சத்திரம் என்பது 13 டிகிரி 20 மினிட் அப்படிங்கிற அளவுல சூரியனுடைய அளவு வந்து 0 டிகிரி 40 மினிட் 00 செகண்ட். இப்ப சந்திரன் என்ன வரும் சொல்ல முடியுமா? என்ன சந்திரன் வரும்போது என்னன்னா அதே மாதிரி 10 இன்ட்டு 4000, 4000 அதே மாதிரி நீங்க 60ஆல வருங்க. 60ஆல வரும்போது எவ்வளவு வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 சார் 6 6 24, 6 6 36, மீதி 40, மீண்டும் 6 6 36 வருது இல்லையா? இதை 1 டிகிரி 6 மினிட்னு சொல்லலாமா? இதை 1 டிகிரி 6 மினிட்னு சொல்லலாமா? இதை இது செகண்ட் ஏற்கனவே அப்படியே இருக்கா? அப்போ 1 டிகிரி 6 மினிட்டு 40 செகண்ட் தான் சந்திரனோட அளவு. சந்திரன் வந்து 1 டிகிரி 6 மினிட்டு 40 செகண்ட்.
6 நிமிஷமா 7 நிமிஷம் வருமா சார்?
6 6 சார், 6 சார், 60 தானே?
சீலிங் போதுங்களா? 66.666.
என்ன சார்?
அப்போ எது எடுத்துப்பீங்க கரெக்டாக? 6 எடுத்துப்பீங்களா இல்லை அந்த க்ளோஸ் பண்ணிடுவீங்களா செகண்ட்ஸ்?
கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, எது இங்கே புள்ளி எதுவும் விழாது, எப்படி விழும் சொல்லுங்க போனா?
66.666676.
வராது, எப்படி வராது?
40 வருதுல்ல சார்.
40 செகண்ட் வந்துருச்சு. நீங்க 40 40/60 தான் நீங்க ஆமாம்,
<laughs>
1.1.
அதாவது இது எல்லாமே வந்து ரேடியஸ் கணக்கு சார்.
40 அப்படியே எடுத்துக்கலாம்.
இது கால்குலேட்டர் போட்டீங்கன்னா சரியா வராது.
டினாமினேட்டர் கீழே வச்சுக்கணும்.
ஆமாம் சார். இது வந்து அதாவது 100 நிமிஷங்கிறது ஒரு மணியா? அப்படியா?
60 நிமிஷம் தான்
60 நிமிஷம் தான் ஒரு மணி. அப்போ 100 நிமிஷங்கிறது 1.5 மணியை விட கொஞ்சம் அதிகம், 1.75 மணியை விட கொஞ்சம் கம்மி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஆனால் 100 பைசாங்கிறது 1 ரூபாய் தான். ஏன்னா அது டெசிமல், இது ரேடியஸ். சரிங்களா?
நீங்க அதான் முதல்ல ஐயா சொன்ன 6 டிவைடட் பை 86 10, அவ்வளவுதான்.
ஆ சார், இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும்னு கட்டாயம் இல்லை.
அந்த லாஜிக் தான் ஜோதிடம்.
அதான் நீங்க
ஒரு சிறந்த ஜோதிடரா தான் தெரிஞ்சுக்கணும், அடிப்படை ஜோதிடத்தை தெரியணும் தேவை.
புக்கில் இருக்கு, எல்லாமே புக்கில் இருக்கு. ஆனால் ஒரு மெத்தடாக வரணுங்கிறது நான் கொஞ்சம் வேகமாக போகிறேன், அதனால தான் இதை ரொம்ப இதுக்கு நேரத்தை இந்த கணக்கு, ஏன்னா கணக்குக்கு ரொம்ப நேரத்தை வீணடிக்க விரும்புறதில்லை நான். பலன் சொல்கிறது தான் நம்ம முக்கியங்கிறதால அதில் போயிடும். ஓகேங்களா? இப்போ சந்திரனுக்கு இந்த மாதிரி போட்டாது. செவ்வாய்க்கு யாருன்னா போடுங்களேன், நீங்களே செவ்வாய் போட்டு சொல்லுங்களேன் டக்குன்னு.
இல்லையே, போர்டில் சொல்லு, நாலு பண்ண போஸ்ட் பண்ண.
நானே போட்டுருவாள்ல.
7 8 4
அதாவது 7.